Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் டூப்பர் காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? ஃப்ராக் நைட்டி வித் பின்னாடி ரோப்போட வந்திருக்குது. ராஜாராணி காட்டன் கம்ப்ளீட்டாக உருவம் இல்லாமல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேந்தனி காட்டன் ஸ்டாக் வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உள்ள கலெக்ஷன், ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஜஸ்ட் ஃபைவ் பீசஸ் இன் பேந்தனி, ஓகேங்களாயா? சூப்பரான பேந்தனி டிசைனு, செம்ம அழகான குவாலிட்டி. 300 GSM pure காட்டனில் வரக்கூடியது. செஸ்ட் சைஸ் 50 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸும் இருக்கும். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பியோர் காட்டன், ஓகேங்களா? நீட்டான ஸ்டார் நெக் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களாயா? செம சூப்பரான கலெக்ஷனு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பீகாக் ப்ளூ கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் செங்கல் பொடி ஆரஞ்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா coffee brown, it's like a coffee brown. இது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல டபுள் எக்கனாமிக் பைப்பிங் வச்சு கொடுத்துருக்குறோம் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருநீல கலர், ஓகேங்களாயா? அது வித் பேந்தனி டிசைன், ஓகேங்களா? பியோர் காட்டன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், வெந்தய கலர், ஓகேங்களா? ஒரு எல்லோயிஷ் வெந்தய கலர். சிங்கிள் பீஸோட ரேட் 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Triple XL totally five colours available இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸ் பா. டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம்மளோட டைட்டானிக் நெக் காட்டன் நைட்டிஸ் வித் ஃப்ளீட்ஸோட வரும். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. பேந்தனி காட்டனில் பியோர் காட்டன், ஓகேங்களா? உருவம் கிடையாது. சிங்கிள் பீஸோட ரேட் 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாசிப்பயிறு பச்சை, நாவல் பழ ஷேடு, ஓகேங்களா? வைன் கலர் சொல்லுவோம்லப்பா, அந்த மாதிரி நாவல் பழ ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலரு. பீகாக் ப்ளூ, மயில் கழுத்து கலரு. மெரூன், டார்க்கு குங்கும மெரூன் கலர், ஓகேங்களா? சூப்பரான பேந்தனி டிசைனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர், ஓகேங்களா? சாஃப்டான காட்டனு, 300 GSM pure cotton தான். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே 100% காட்டன். சம்மருக்கு சூப்பரான ஆஃபரு. ஸோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் மெரூன் ஷேடு. இது வந்து ஒரு ரெட்டிஷ் மெரூன் ஷேடாடா. இது வந்து நல்ல ஒரு அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயலட், ஓகேங்களா? கத்திரிப்பூ கலர், ஓகேங்களாப்பா? செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு ஷேடு மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark brown, coffee brown colour, நல்ல கருங்காப்பி கலர், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு dark Rama green, it's like a distemper கலர்னு சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி ஷேடு, அதாவது ஆனியன் பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, இதுதான் வாடாமல்லி கலர். இது வந்து ஆனியன் பிங்க்கு சொல்லுவோம்லடா, வெங்காயத்தாள் கலர், அந்த மாதிரி lotus pink or onion pink சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், அதாவது கரும்பச்சை கலரு, சிங்கிள் பீஸ் 210. இது எல்லாமே உங்களுக்கு போட் நெக்கில் ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செம சூப்பரான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணியில் வித்தவுட் உருவம், உருவம் இல்லாத அழகான சிக்ஸாக் பேட்டர்ன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சூப்பரான 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் ஸ்டிச்சஸோடு வரக்கூடியது. ஓகேங்களா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 5 to 7 colours இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் வயலட், it's like கத்திரிப்பூ கலர். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் மெரூனு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு க்ரீன். ஓகேங்களா? Bottle green colour. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌனு, நல்ல ஒரு டார்க் கருங்காப்பி கலர். ஓகேங்களாயா? செம சூப்பரான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ, அதாவது சிந்தாமணி கலர் அரை ருக்மணி கலர் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு, பியூட்டிஃபுல் ராணி pink with yellow colour combination. Next பார்த்தீங்க அப்படின்னா பீக்கா க்ரீன் கலர். ஓகேங்களா? நிக்கிக்கல் ராணி சாரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரக்கூடிய நல்ல ஒரு டார்க்கு மயில் பச்சை கலர், பீக்கா க்ரீன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் பொடி ஆரஞ்சு. ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் செங்கல் பொடி ஷேடு வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஓகேங்களா? ஜிக்ஸாக் பேட்டர்னில் வித்தவுட் உருவம், கம்ப்ளீட்டாக உருவம் கிடையாது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ, பீகாக் ப்ளூ ஷேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருநீல கலர், அதாவது நேவி ப்ளூ சொல்லுவோம்லடா, பிளாக் ஆட்டம் தெரியுது வீடியோவில், பட் இது வந்து நேவி ப்ளூ. ஓகேங்களா? இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 8லேருந்து 10 பீஸ் அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் ஸ்டிச்சஸோடு வரக்கூடியது வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஓகேங்களா? அழகான சிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம், உருவம் கிடையாது. ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்களா free shipping all over India. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு. சண்டே ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. சம்மருக்காகவே ஸ்பெஷல் லான்ச் இது எல்லாமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான வித்தவுட் ஜிப்பில் ஒரு அழகான மூவிங் பால் டிசைன். நெக்கில் அழகான ஒரு பாட் நெக் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நாவல் பழ ஷேடு, அதாவது ஜாமுன் கலர் சொல்லுவோம்ல, அதாவது நாவல் பழ ஷேடில் ஒரு ஒயின் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி வித் பிளாக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு mustard yellow with brown, dark brown. Next பார்த்தீங்கன்னா red with peacock green colour. ஓகேங்களா? ரொம்ப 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 ரேர் கலர்ஸு, செம்ம சூப்பராக இருக்கும். நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் வந்துடும். ஓகேங்களா? வித்தவுட் ஸ்லீவில் அழகான, வித்தவுட் ஜிப்பில் அழகான ஸ்டார் நெக் பேட்டர்ன். இது ரெட்டு வித்து ராமா க்ரீன் ஷேட், அதாவது ராமா க்ரீன் மீன்ஸ் பிக்கா க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களாடா? அடுத்து coffee brown with dark mustard yellow colour. அதே இதில் ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா piece, black with wine colour combo with moving ball design, ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், 100% காட்டன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சூப்பரான we neck pattern, ஓகேங்களாடா? வி நெக்கில் அழகான பேந்தனி டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. இது வந்து ஒரு மல்டி கலர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம், ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு ஸ்டீல் ப்ளூ கலர் மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark violet, sky blue with pink with peach கலரில் நம்ம லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கருங்காப்பி colour, dark brown with radium green, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி colour with pink white colour combination. 5 pieces available இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next பார்த்தீங்கன்னா 5 ஸ்டிச்சஸ் வரக்கூடிய pure cotton nighty bandhani design. Single பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. First one வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன், it's like ஒரு பாட்டில் க்ரீன் கலர் சொல்லுவோம்லடா, கரும்பச்சை கலர், அந்த மாதிரி ஷேடு வித் 5 ஸ்டிச்சஸ் வரும் நெக்கில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. சூப்பரான ப்ளீட்டட் காட்டன் நைட்டி தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான பீசஸ் தான். ஸ்கை ப்ளூ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து செலிப்ரிட்டி ஸ்பன் காட்டனோட இன்ஸ்பிரேஷனில் வரும். செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டியான காட்டன், அதுவும் பியோர் காட்டனில் சாஃப்ட் காட்டனாக இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் பீஸ் 210இல் பேந்தனியில் செலிப்ரிட்டி ஸ்பன் காட்டன் ஸ்டைலில் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான கலர்ஸு, 5 ஷேட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான பேந்தனி காட்டனில் வித் ட்ரிபிள் ஸ்டிச்சஸ், ஓகேங்களாடா? இது ஒரு டைப் ஆஃப் ஒரு ஐபால் டிசைன் மாதிரி, ஓகேங்களா? எதுலேயுமே உருவம் கிடையாது. சிங்கிள் பீஸோட ரேட் 210 தான். பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலர்ஸு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல dark maroon, navy blue, coffee, அதாவது காக்கி ப்ரௌன் அப்படின்னு சொல்லுவோம்லடா, கருங்காக்கி, காப்பி காக்கி, அதாவது ப்ரௌன் ஷேட் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன், மரகத பச்சை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்கு, அதாவது வெங்காயத்தாள் கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி பிங்க்கு. டோட்டலாக 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் நைட்டி வித்து கீழே லேஸ் ஒர்க்கோடு வரக்கூடியது. சூப்பரான நாட்டுமே நம்ம கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா? கீழே இது மாதிரி கம்ப்ளீட் லேஸ் ஒர்க் பண்ணியிருப்போம். கீழே ஃப்ராக்குக்கு வந்து லேஸ் கொடுத்துருப்போம். ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230, ஓகேங்களாடா? 230. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Orange with navy blue, navy blue with ash colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா ash colour with navy blue colour. First பார்த்தா பர்பிள் வித் ஆரஞ்சு, ஓகேங்களாடா? Violet with orange, brown with pista green, Pista green with brown colour combo with 7 inches zip, black with pink, pink with black. டோட்டலாக 6 ஷேட் அவைலபிள் இருக்குது. ஃப்ராக் நைட்டி வித் ஃப்ரில்ஸில், ஓகேங்களாடா? 7 இன்ச்சஸ் ஜிப்போடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜாராணி வித்தவுட் உருவத்தில் அழகான ஒரு கொடிப்பூ டிசைன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. இதில் வந்து சிங்கிள் கலரில் 5 செட் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ராணி பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு நேவி ப்ளூ ஷேடு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு டார்க்கு வயலட்டு, அதாவது தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க்கு கத்திரிப்பூ கலர். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு மயில் க்ரீன், அதாவது பீக்கா க்ரீன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர், நல்ல கரும்பச்சை கலரில் சூப்பரான டிசைனு. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை மெசேஜ் பண்ணிவிட்டு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வேணும்னு சொன்னீங்கன்னா அதில் உள்ள செப்பரேட் கலெக்ஷன் பார்த்து கூட செலக்ட் பண்ணிக்கலாம்டா. Thank you so much all.